வணக்கம், நான் உங்கள் அபிஜித். இந்த திராவிட அரசியல்வாதிகளுக்கும் அந்த அரசியல்வாதிகளுடைய வாரிசுகளுக்கும் தமிழக மக்களை பார்த்தா எப்படி இருக்கும்னே தெரியல. ஏதோ இவர்களெல்லாம் ராஜா பரம்பரை போலவும் தமிழக மக்கள் எல்லாமே இவங்களுக்கான அடிமைகள் போலவும் இவங்களுக்காக சேவை செய்கிறதுக்கே பிறந்தவங்க போலவும் இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொதுத்தளத்தில் ஒரு அரசியல் மேடையில் பேசுகிறோம்ன்ற அந்த நிதானம் இல்லாமல், ஒரு நாகரிகம் இல்லாமல் மக்களை எல்லாம் எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம இழிவாக பேசலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை இவங்களுக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்தல் காலகட்டத்தில் இந்த மாதிரியான அத்துமீறலான பேச்சுகள், அநாகரிகமாக முகம் சுளிக்கும் விதமான பேச்சுகளை அதிகமாக அந்த திராவிட அரசியல்வாதிகளுடைய வாரிசுகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தைரியத்தை யார் மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம தமிழக மக்கள் தான். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த மாதிரி சல்லித்தனமான அரசியல்கள் நடக்கும் இதே இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியினர் சில அழகான விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் சொல்லியிருக்காரு, டேய் நீங்கள்லாம் வந்து நேஷனல் பார்ட்டி தான்டா, ஆனால் நாம் தமிழர் கட்சின்றது இன்டர்நேஷ்னல் பார்ட்டிடா. சோனியா காந்தியினுடைய இத்தாலியில் கூட அவங்க கட்சி கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, ஆனால் நாம் தமிழர் கட்சி இத்தாலியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பல மேடைகளில் பேசியிருக்காரு. அந்த கூற்றை மெய்ப்பிக்கும் விதமாக லண்டன் பாராளுமன்றத்தின் முன்பாக இப்போ நாம் தமிழர் கட்சியினருக்கு புதிதாக மைக்கு ஒலிவாங்கி சின்னம் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஒலிவாங்கி சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இதற்கு முன்பாக நம்மளுக்கு மெழுகுவர்த்தி சின்னத்துக்கு பதிலாக விவசாய சின்னம் கொடுத்தாங்க இல்லையா, அப்போதும் இதே மாதிரி ஒரு கவன ஈர்ப்பு கூட்டத்தை நடத்தி இந்த விவசாய சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை லண்டனில் உள்ள நாம் தமிழர் கட்சி உறவுகள் செஞ்சிருக்காங்க. சில பாதுகாப்பு காரணங்கள்னால அவங்களுடைய பேர்களை நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய கட்சி உறவுகள், நம்ம ஈழத்தமிழ் உறவுகள், மற்ற எல்லா தமிழர்களும் சேர்ந்து அந்த கூட்டத்தை வந்து முன்னின்று நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தின் மூலமாக தமிழக மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒலிவாங்கி சின்னத்துக்கும் வாக்கு செலுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. நேற்றைய தினம் லண்டனில் மதியம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த கூட்டம் என்பது நடந்திருக்கு. உண்மையிலே வந்து ஒரு அழகான விஷயம். அங்கே குழந்தைகளோடலாம் அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு அவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்ற கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. உலகம் முழுக்க தமிழர்கள் இந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கும், அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படின்றது உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தமான சில காணொலிகளும் அனுப்பியிருக்காங்க. அதை நான் இதில் பதிவுறேன், நீங்களே பாருங்கள்.
சிந்தனையற்ற மூதாதையர்களால் நாங்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்தாலும் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு என்ற ஒரு நாடு இல்லை என்ற ஒரு அனாதையாக நாங்கள்
உரிமைக்காக உரிமையை வந்து.
எங்களுடைய உரிமைகளை நாங்கள் வந்து இழக்கக்கூடாது. நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். தமிழன் என்று சொல்ல வேண்டும். நாங்கள் ஒரு
இவ்வாறாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களை ஒன்றிணைத்து ஒரு அழகான அரசியலை முன்னெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய இதே களத்தில் தான் தப்பிலித்தனமாக மக்களை இழிவாக பேசக்கூடிய திராவிட அரசியலும் இருக்குது அப்படின்றத வேதனைக்குரிய ஒரு விஷயம். நம்ம திராவிட இளவரசர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் பிரச்சார கூட்டத்தில் இருக்கும்போது மக்கள் அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, எப்பங்க மதுக்கடையை மூடுவீங்க அப்படின்னு.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா?
உண்மையிலே மக்கள் மீது அச்சம் இருக்கக்கூடிய, மக்களை மதிக்கக்கூடிய, இந்த இங்கே இருக்கக்கூடிய அதிகாரம், நம்ம இவ்வளோ உயரத்தில் நின்று பேசுகிறோம்னா அதுக்கு காரணம் இந்த மக்கள் கொடுத்த அதிகாரம் அப்படின்ற நினப்பு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி எப்படி பேசியிருப்பானா, என்னங்க இப்போதைக்கு எங்களால் முடியாது, இல்லை போக போக கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் குறைச்சிக்கிறோம், நிதி நெருக்கடி இருக்குது, அதனால் உடனே அதை மூடுவது என்பது சாத்தியம் கிடையாது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகளை குறைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறோம், கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கிறோம், எப்போனாலும் எப்பயாவது அதை நாங்கள் செய்து முடிப்போம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகளை மரியாதையாக கொடுத்துருப்பான். ஆனால் அந்த திராவிட இளவரசருக்கு மக்களை பாற்று அரசியலுக்கு வந்த ஆள் கிடையாதுல்ல, வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய நபர் தானே இந்த நபர். அதனால் மக்களுடைய மனநிலை என்ன, மக்களை எப்படி மதிக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியல. அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள்லாம் அடிமைகள். ஏன்னா இவங்க இரநூறுவா கொடுத்து தான் அந்த கூட்டத்துக்கே ஆட்களை கூட்டு வரான். இரநூறுவா கொடுத்து கூட்டு வர அந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தின் முன்னாடி நம்ம எதுக்கு பவ்யமாக பேசணும், இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம ஏன் பதில் சொல்லணும் அப்படின்ற அதிகார தோரணையில் அவர் உதுத்த வார்த்தைகள் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் மதுக்கடையை மூடுவோன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா போட்டிட்டார்ல, அப்போ ஏன் நீ ஓட்டு போடல, அப்போ ஓட்டு போட்டதுன்னா நாங்கள் பிடுங்கி தள்ளியிருப்போம்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டனால எங்களால் இங்கே எதையும் கலட்ட முடியலை அப்படின்ற அளவில் தோரணையாக பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு முறை தேர்தலில், அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்த திமுகவை கூப்பில் உட்கார வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய இந்த திமிருத்தனமான அரசியல், இவங்க செய்த ஊழல், அப்புறம் இவர்கள் செய்த அந்த இனப்படுகொலை, இதுக்காக தான் மக்கள் இவங்களை வந்து கூப்பில் உட்கார வச்சாங்க. இப்போ நியாயப்படி கொஞ்சமாச்சும் மனம் திருந்தின அரசியல்வாதியாக இருந்தால் இவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஐயோ மக்கள் நம்மளை ஆல்ரெடி பத்து வருஷம் கூப்பில் உட்கார வச்சிட்டாங்க, இனி மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இனியாவது இந்த மக்களுக்காக குறைஞ்சபட்ச மனசாட்சியோடு குறைஞ்சபட்ச நேர்மையோடு நம்ம அரசியல் பண்ணணும், இல்லைன்னா நம்மளை தூக்கி எறிஞ்சிருவாங்கன்ற அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த அளவுக்கு திமிரில் பேசுகிறாங்கன்னா என்னன்னா, நம்ம எவ்வளோ வேணுமாலும் இந்த கூட்டத்தை கேவலமாக பேசிக்கலாம், எவ்வளோ வேணுமாலும் இழிவாக நடத்திக்கலாம், தேர்தல் வந்துருச்சுன்னா இரநூறுவாயை தூக்கி அடிச்சோம்னா நம்ம கூட்டத்துக்கு வந்துருவான், ஆயிரம் ரூபாயை தூக்கி அடிச்சோம்னா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவான், இவனுங்களுக்கு போய் நம்ம எதுக்கு இப்படி அரசியல் பண்ணணுன்ற எண்ணம், அந்த எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு கொடுக்கறது நீங்கள் தான், மக்களாகிய நாம தான். நாம தான் அந்த எண்ணத்தை மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வண்டி வந்து ஒரு கிராமத்தில் நிற்கும், அது என்ன வண்டி எந்த கட்சின்னு தெரியாது, இரநூறுவா கொடுத்தோன்னே அந்த வண்டியில் ஏறி போவாங்க, அந்த கூட்டம் எங்கே நடக்குதுன்னு தெரியாது, யார் வராங்கன்னு தெரியாது, என்ன பேச போகிறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் அங்கே கூட்டத்தில் போய் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் உட்காந்து கை தட்டிட்டு அந்த இரநூறுவாயை வாங்கிட்டு பிரியாணியை வாங்கிட்டு வீட்டுக்கு வரதான். சாயங்காலம் இன்னொரு கட்சிக்காரன் வண்டியை நிப்பாட்டுவான், அந்த வண்டியில் ஏறுறது, ஏறி போய் இன்னொரு கூட்டத்துக்கு போகிறது. இதுதான் இவர்களுடைய மா சராசரி மக்களுடைய அந்த தேர்தல் காலத்தில் வேலையாகவே இருக்குது. ஒரு நாளைக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா வேலைக்கு, குளத்து வேலைக்கு போனால் கூட இப்படி சம்பளம் கிடைக்காது, கட்டட வேலைக்கு போனால் கூட இப்படி சம்பளம் கிடைக்காது, அரசியல் கூட்டத்துக்கு போனால் அதை விட சாப்பாடு டீ காசு எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லி என்ன அரசியல்வாதி என்ன அரசியல் கொள்கை எதை பற்றியும் கவலைப்படாமல் போய் ஏறுறது. அப்போ அவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பான்? ஏன்னா இரநூறுவாய்க்கு பிரியாணிக்கு வரவனுக்கு போய் நம்ம எதுக்குடா மரியாதை கொடுக்கணும்னு தான் நினைப்பான். அந்த எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அவங்க மனதில் விதைக்கிறது வேற யாரும் கிடையாது, மக்களாகிய நாம் தான். அதே தோரணையில் தான் எங்கள் ஐயா கதிரானந்த், அதாவது துரைமுருகனுடைய வாரிசான கரதி கதிரானந்த். இதில் ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வாரிசு தான். அவங்க அப்பனுங்களாச்சும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் மக்களை சந்தித்து இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்பன் பேரில் வந்தவங்க, அப்பனுடைய பெருமையை வச்சு வந்தாளுங்க. இவங்களுக்கு மக்களுடைய மனநிலை என்ன, மக்களுடைய கஷ்டம் என்ன, நஷ்டம் என்னன்றதெல்லாம் தெரியாது. அப்படியே தூக்கி உட்கார வச்சிட்டானுங்கல்ல. அதனால அந்த திமிருத்தனம், அந்த நாங்கள் வந்து பிரின்ஸ் அப்படின்ற அந்த திமிருத்தனத்தில் பேசின விஷயம் உண்மையில ரொம்ப அருவருக்கத்தக்க மலிவான கேவலமான முகம் சுளிக்கும் விதமான ஒரு பேச்சை வந்து பேசுறாரு.
எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வச்சா.
ரொம்ப மோசமான மட்டமான பாடி லாங்குவேஜ், ரொம்ப மோசமான அந்த பேச்சு, அது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு பேச்சு. பார்க்கும்போதே முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் அப்பாவும் உட்காந்து அந்த வீடியோ பார்க்குறேன், அதில் பேசுகிறாரு. அப்பா உடனே டென்ஷன் ஆகிட்டாரு. இவன் என்னடா லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கான், பின்னாடி இருக்கவனும் பல்ல காட்டிகிட்டு இருக்கான், இது தப்புங்க, இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டானுங்களா, இவன் மூஞ்சிக்கு எப்படா ஓட்டு போடுவாங்க. அப்பா வந்து வயதில் மூத்தவர் தான், இருந்தாலும் அந்த முகம் சுளிக்க அவ்வளோ வந்து ஒரு ஒரு மாதிரி வக்கரமாக இருந்துச்சு அந்த பேச்சு. இவங்களுக்கெல்லாம் எப்படி இப்படி ஒரு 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 குடும்ப பெண்ணை பார்த்து நீ எல்லாம் வந்து ஃபேர் லவ்லி போடுற, நான் கொடுத்த ஆயிரம் ரூபாயில நீ ஃபேர் லவ்லி போடுற அப்படின்னு பேசுறது, அதை எப்படி எனக்கு ஏற்றுக்கிறவே முடியல. அதை எப்படி ஜீரணிக்குனே தெரியல நம்மளுக்கு. எங்கேருந்து இவர்களுக்கு இந்த தைரியம்னா, இவர்கள்லாம் மன்னராட்சியில் வாழ்கிற மாதிரி ஒரு நினப்பில் இருக்கானுங்க. ஏன்னா இவங்க அப்பாக்கெல்லாம் அமைச்சர்களாக, எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக இருந்திருக்காங்க இல்லையா, முதலமைச்சராக இருக்காங்க இல்லையா. அதனால அவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக அந்த பதவிகள் கிடச்சிட்டனால நம்ம மன்னராட்சியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம அப்பா வந்து முதலமைச்சராக இருந்தார், இப்போ நம்ம அடுத்து முதலமைச்சர் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம மகன் முதலமைச்சர் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி இந்த வாரிசுகள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நம்ம உணர்த்தணும். டே, இது மக்களாட்சி நாடு, மக்களாட்சியில் உச்சபட்ச அதிகாரம் மக்களுக்கு தான் இருக்குது. நாங்கள் ஓட்டு போட்டனால தான் நீ எம்எல்ஏ, நாங்கள் ஓட்டு போட்டனால தான் நீ எம்பி, நாங்கள் ஓட்டு போட்டனால தான் நீ அமைச்சர் அப்படின்றத மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். இவர்களுக்கு மக்கள் வந்து நம்ம எவ்வளோ கேவலமாக நடத்தினாலும், எவ்வளோ மோசமான ஆட்சியை கொடுத்தாலும், எந்த விதமான கட்டமைப்பையும் அவங்களுக்கு கொடுக்கவே இல்லைனாலும், தேர்தல் நேரத்தில் ஆயிரம் ரூபாயை தூக்கி எறிஞ்சோம்னா அதை பெருக்கி கொண்டு வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற அந்த நினப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நினப்பை முதல்ல நம்ம உடைக்கணும். நான் இந்த முறை தேர்தலுக்கு பணம் வாங்க மாட்டேன், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான சரியான அரசியலை எந்த கட்சி முன்னெடுக்குதோ அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணி ஒரு தேடலில் இறங்குனா அந்த தேடல் நேராக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும். ஏன்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு நேர்மையான ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி எதுனா இங்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களாம் இந்த மாதிரி வாரிசு அரசியலில் அப்பன் பேரில் ஒளிஞ்சுக்கிட்டு வந்தவங்களாம் கிடையாது. எல்லோரும் எளிய வீட்டு பிள்ளைகள் தான். உங்கள் வீட்டு பிள்ளை தான். உங்கள் வீட்டிலே ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் இருப்பார்.
சாதாரண குடும்ப பின்னணியிலேருந்து வந்தவன் தான். ஏதோ இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஒரு நல்லதை செய்திட மாட்டோமா, இங்கே ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வர மாட்டோமா அப்படின்ற நம்பிக்கையில் களத்தில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை ஒரு முறை உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து பாருங்க. எத்தனை முறை தான் இந்த அதிகார வர்க்கத்துக்கும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் இந்த பண்ணையார்களுக்குமே நீங்கள் வாக்கு செலுத்தீங்க. ஒரு முறை உங்கள் வீட்டில் பிறந்த ஒரு எளிய குடும்பத்தில் ஏன் உங்கள் வீட்டில் இருந்து ஒரு அமைச்சர் வரக்கூடாதா? உங்கள் வீட்டில் இருந்து ஒரு எம்எல்ஏ வரக்கூடாதா? ஏன் அவன் வீட்டுக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த எம்எல்ஏ முதலமைச்சர் பதவியெல்லாம் எழுதி கொடுத்துருக்கா? கதிரானந்துக்கு இந்த அவங்க அப்பா துரைமுருகனுக்கு மட்டும்தான் அதெல்லாம் எழுதி கொடுத்துருக்கா? உங்கள் வீட்டு பிள்ளைகளாம் முதலமைச்சர் வரக்கூடாதா? உங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் எம்எல்ஏ எம்பி ஆகி இல்லை ஒரு உங்கள் வீட்டு பிள்ளையை வந்து பாராளுமன்றத்தில் போய் பேசக்கூடாதா? அந்த அந்த தாழ்வு மனப்பான்மையை நிறுத்துங்க. அரசியல் என்பது இங்கே எல்லோருக்கும் தான், நமக்கும் சேர்த்து தான், நமக்காக தான் இந்த அரசியல். எனவே நம்ம தான் இங்கே வாக்கு செலுத்தி நம்மளுக்கான பிரதிநிதிகளை நேர்மையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த முடிவோடு நீங்கள் வாக்கு செலுத்தணும் முடிவு பண்ணீங்கன்னா நேர்மையாக நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நீங்கள் வாக்கு செலுத்துவீங்க. எனவே வரக்கூடிய தேர்தலில் அந்த திராவிட தேசிய அரசியல்களை அரசியல்வாதிகளை புறக்கணிச்சு விட்டு, இந்த திமிர் பிடித்த இந்த பண்ணையார்களை புறக்கணிச்சு விட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.